வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி குறித்து வாஷிங்டனில் இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் ஊடாக தொள்ளாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாகனங்கள் இறக்குமதி. இதுவரை ஆயிரத்தி நூறு கிலோகிராம் உப்பு துறைமுகத்திலிருந்து விடுவிப்பு. கனடாவில் கடன் செலுத்த தவறுவோர் தொடர்பில் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பாக இலங்கை மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று வாஷிங்டனில் ஆரம்பமாக உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்காக இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தலைமையிலான குழு அமெரிக்கா சென்றுள்ளது. ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகள் குழு விடுத்த அழைப்பின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. இரு நாட்டு பிரதிநிதிகளும் இலங்கை மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பரஸ்பர வர்த்தக தொடர்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பாக அவதானம் செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை நாளையும் தொடரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மீது நாற்பத்தி நாலு சதவீத தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த நிலையில் உடனடியாக நிவாரணம் கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. மேலும் இது தொடர்பாக அமெரிக்காவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை இலங்கை குழு நடத்திய நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றி அளித்திருப்பதாகவும் விரைவில் இரு நாடுகளும் இது குறித்த கூட்டறிக்கை ஒன்று வெளியாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். எனினும் தற்போது மீண்டும் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பிப்ரவரி மாதம் முதல் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் ஊடாக தொள்ளாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயன்படுத்தப்பட்ட மற்றும் புதிய வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வாகன அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த புதிய வழிமுறைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி சுங்க நடைமுறைகளை முறையாக நிறைவு செய்த வாகனங்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தவுடன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் விடுவிக்கப்படுகின்றன. விடுத்தல் செயல்திறனை மேலும் அதிகரிக்க ஆவண செயல்முறை நிலையங்களை வார நாட்களில் இரவு எட்டு முப்பது வரையிலும் சனிக்கிழமைகளில் பிற்பகல் ஒரு மணி வரையிலும் செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஆயிரத்தி நூறு கிலோகிராம் உப்பு இதுவரையில் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட உப்பு தட்டுப்பாட்டை அடுத்து ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம் கிலோகிராம் உப்பினை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அடுத்த வாரம் மேலும் ஒரு தொகை உப்பு நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் அதனை சந்தைக்கு விநியோகித்ததன் பின்னர் உப்புக்கான தட்டுப்பாடு நீங்கும் எனவும் வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் வீட்டு கடன், வாகன கடன்கள் மற்றும் கடன் அட்டை நிலுவைகள் செலுத்த தவறும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பு இழப்புகள் மற்றும் உணவு, வீட்டு வசதிகளின் உயர்ந்த செலவுகள் ஆகியவை இந்த நிலைமைக்கு காரணங்களாக காணப்படுகின்றது. இந்த ஆண்டு முதல் காலாண்டில் மட்டும் பதினாலு லட்சம் பேர் கடன் அட்டை கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட ஒன்று தசம் நாற்பத்தி ஆறு லட்சம் பேரினால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இளம் மற்றும் குறைந்த வருமானம் உள்ள பயனாளர்களிடையே இந்த நிலைமை அதிகமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.